ஓம் குருவே போற்றி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயிர்மை இணையத்தை மகத்தான தத்துவமாக கொண்டு வாழ்ந்து வருகின்ற உலகெங்கும் பரவி வாழும் நம் தமிழ் சொந்தங்களுக்கும், தமிழை அறிந்து போற்றி வாழ்ந்து வருகின்ற நமது சகோதர சகோதரிகளுக்கும் அடியன் சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினொன்றாம் தேதி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த நிகழ்வின் மூலம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையிலே நன்மையான காரியங்கள் நடக்க இருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். அதனால் கவனமாக தொடர்ந்து நமது ராசியை ராசி பலன் வழங்கும் நமது Jothidaboomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கவனித்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் புதியவர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த நேரம் கெட்ட நேரமோ அந்த நேரங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நாங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்பொழுது இந்த குருவினுடைய பெயர்ச்சியின் மூலியமாக பன்னிரண்டு ராசிக்கும் நல்ல ஒரு திருமண யோகங்கள் இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, அதே போல கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக என்ற வகையிலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய பற்றியெல்லாம் நாம் தெரிய போகின்றோம். குரு என்பது ஒரு சாதாரண கிரகம் அல்ல. நவ கிரகங்களிலே மிகுந்த பரிசுத்தமான ஒரு மஞ்சள் நிறத்தை உடைய உங்கள் மீது ஒரு அபரிமிதமான பக்தி ஒளியை ஒரு தெளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரகம் குரு பகவான். எந்த வழியிலும் நீங்கள் தவறான வழியில் சென்று வந்தாலும் அந்த குருவை போற்றி வணங்கி வருகின்ற பொழுது நேர்மையாளராக, சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவராக, உயர்ந்த நிலையிலே உன்னதமான நிலையில் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடியவராக அந்த குரு உங்களை மாற்றி விடுவார். அதே போல குருவினுடைய அருள் பெற்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக மக்களின் பேரன்போடு இருப்பார்கள். மக்கள் மீதும் அதிக பேரன்பை வைத்திருப்பார்கள். சுயநலத்தை அவர்கள் கொஞ்சம் கூட வைத்திருக்க மாட்டார்கள். தன்னிடத்தில் இருக்கின்ற பொருள்களை பிறருக்கு கொடுத்து அவர்களுக்கு பசியாய் ஆற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயரோடு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கிரகம் குரு. அந்த குருவிற்கு நாம் குரு பெயர்ச்சி நாளன்று சிவாலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக அங்கு நடக்கின்ற அந்த குருவிற்கு செய்கின்ற பணிவிடைகள் எல்லாம் நீங்கள் காண வேண்டும். அங்கே அவருக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யப்படும். மந்திரங்கள் ஓதி அவரை போற்றுவார்கள். குருமார்கள் அங்கே நிறைய பேர் நின்று உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே நின்று அதை கண்டுகளித்து அந்த குருமார்களுக்கும் நீங்கள் மரியாதை செய்து அந்த குரு பெயர்ச்சி நிகழ்வினை மனதில் கொண்டு இந்த ஓராண்டுகளை நீங்கள் கடத்தினால் நிச்சயமாக பல விஷயங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். கெட்ட நேரங்களிலே ஏதேனும் ஆபத்து வருமே ஆனால் அந்த குருவை நீங்கள் மனதில் நினைத்து போற்றி வணங்கினாலே போதும், அது உங்களை விட்டு அகன்று சென்றுவிடும். நீங்கள் எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்ப துயரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நாளிலே நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று குருவினுடைய அந்த குரு பெயர்ச்சி நேரத்திலே நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வினை நீங்கள் கண்டு கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அந்த குரு பெயர்ச்சி நாளன்று சிறு வயதிலிருந்து உங்களுக்கு பாடம் புகட்டிய ஆசான்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக கண்டிப்பாக அந்த ஆசான்களுடைய வாழ்விலே நல்ல ஒரு ஒளியை ஏற்றித்தர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஆசான்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடன் என்பது நேரடியாக அந்த குருவிற்கே செய்கின்ற ஒரு ஒரு காணிக்கையாக அது மாறும். அதனால் நீங்கள் தவறாமல் உங்களது குருமார்களை நீங்கள் எந்த கல்வியை கற்றிருந்தாலும் தொழிலை கற்றிருந்தாலும் அந்த தொழிலை கற்றுக் கொடுத்த ஒரு குருமார் கண்டிப்பாக இருப்பார். அவரை நீங்கள் போற்ற வேண்டும். அதே போல எனக்கு இந்த சோதிட கலையை கற்றுத்தந்த ஆசியாவினுடைய மிக பிரபலமான சோதிடர் ஸ்ரீமத் ஜெயவீரா தேவா ஸ்ரீமத் ஜெயவீர தேவா என்ற அந்த குருவிற்கு நான் கண்டிப்பாக நமஸ்காரங்கள் செய்கின்றேன். அவருக்கு எத்தனையோ சீடர்கள் நாடு முழுவதும் இருந்தாலும் அவருக்கு நேரடி சீடராக அவர் இல்லத்திலேயே இருந்து அவரது உடைமைகளை, அவரது பஞ்சாங்கங்களை இன்று வரை பயன்படுத்தி வருகின்ற ஒரே நபராக நான் இருந்து வருகின்றேன். அதனால் அவருக்கு நான் வணக்கங்களையும் போற்றியும் செலுத்தி இப்பொழுது நாம் நவகிரகங்களினுடைய இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலும் அதே போல குரு எந்தெந்த ராசிக்கு அருள்பாலித்து பார்வைகளை செலுத்துகின்றார் என்ற வகையிலும் இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வகையிலே நன்மைகளை என்பதை காணலாம்.
கடகராசியை சேர்ந்த தம் தமிழ் சொந்தங்களுக்கு இப்பொழுது அந்த குருவினுடைய அனுகிரகம் எப்படி, குரு பெயர்ச்சியினுடைய நன்மைகள் என்ன என்பதை காண இருக்கின்றோம். குரு பகவான் இதுவரை உங்களுக்கு லாபஸ்தானத்திலே இருந்து வந்தார். குரு உங்களுக்கு ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிகாரியாக விளங்கக்கூடியவர். பொதுவாக குரு ஆறாம் வீட்டிற்கு அதிகாரியாக வரும்பொழுது கடன் படக்கூடிய வாய்ப்பையும் அந்த கடனால் சில தொந்தரவுகளையும் மனவேதனையும் நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருவார். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு கடந்த மே மாத பதினோராம் தேதிக்கு முன்பாக உங்களுக்கு லாபஸ்தானத்திலே வந்து அமர்ந்ததால் நீங்கள் கடன் பட்டாலும் அந்த கடன் மூலியமாக சில சுப காரியங்கள், நல்ல காரியங்களை நீங்கள் செய்வதற்கான வாய்ப்பை கொடுத்தார். ஆனால் இனிமேல் நீங்கள் வாங்குகின்ற கடன் மூலியமாக ஒரு ஆடம்பர செலவுகளையும் உங்கள் ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக சில நேரங்களிலே வீண் செலவுகளையும் செய்யக்கூடியவராக மாற இருக்கின்றீர்கள். அதனால் நீங்கள் பெரும்பாலும் கடன் வாங்குவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. அதே நேரத்திலே ஏற்கனவே பட்ட கடனை எப்படியாவது அடைத்து விட வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தோடு இருக்கக்கூடிய இந்த கடகராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல தீர்வை தந்துவிடும். அதிக வருமானத்தோடு ஏதேனும் ஒரு வகையிலே உங்களுக்கு பண வரவை கொடுக்கும். புதிய நண்பர்கள் மூலியமாக வட்டியே இல்லாத ஒரு கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் வட்டிக்கு வாங்கிய கடனை இதன் மூலியமாக அடைத்துவிட்டு சிறுக சிறுக அவர்கள் பணத்தை கொடுப்பதற்கான உதவி என்ற வகையிலே உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. அதனால் இந்த கடனால் வந்த துயரங்களை பல வகையிலே உங்கள் குடும்பத்திற்கும் பல தொல்லைகளையும் பிரச்சனைகளையும் கொடுத்திருக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் இவை அனைத்தும் இப்பொழுது தீரப்போகின்றது. சுப விரயங்களாக உங்கள் கையிருப்புகள் ஏதேனும் வைத்திருப்பீர்கள் என்றால் அது சுப விரயங்களாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், உங்கள் இரண்டாம் வீடு சூரியனுடைய வீடு, தனஸ்தானம் சிம்ம வீடு. அந்த வீட்டிற்கு ராகுவினுடைய பார்வை விழுந்து கொண்டிருக்கின்றது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து. பொதுவாக சனியினுடைய பார்வையே எட்டாம் இடத்திலிருந்து உங்கள் குடும்பஸ்தானத்திற்கு விழுந்தால் கண்டிப்பாக குடும்பத்திலே சில பிரச்சனைகள் வரும். அதே நேரத்தில் ராகு பார்த்தால் கண்டிப்பாக இருப்பை காலி செய்து விடுவார்கள். அதனால் நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் கையிலே தங்குவதே கிடையாது என்ற வகையிலே இந்த கடகராசிக்காரர்களுக்கு பணமே கையில் தங்காமல் வைத்திருக்கின்ற வீட்டிலே இருந்த நகைகளும் அடமானத்திற்கு சென்று பல வகையிலே கஷ்டங்களை அனுபவித்து வருகின்ற நீங்கள் இனிமேல் அந்த குருவுடைய அனுகிரக பார்வை ராகு மீது விழுவதால் ராகுவும் சனியும் ஆரம்ப காலங்களிலே குருவினுடைய நட்சத்திர காலிலேயே வந்து அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக அவருடைய இருவருடைய பார்வையும் உங்கள் குடும்பஸ்தானத்திற்கு விழுந்து கொண்டிருப்பதால் இனிமேல் வீண் செலவுகளோ வீண் விரயங்களோ உங்களது வீட்டில் சேமித்து வைக்க முடியாத அளவிற்கு செலவுகள் வந்து பணத்தை காலி செய்து கொண்டிருந்ததையெல்லாம் நின்று போய் இனிமேல் உங்கள் பணம் உங்கள் கையில் தங்கும். அடமான வைத்த நகைகளெல்லாம் உங்கள் வீட்டிற்கு வந்து சேர்ந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு அரிய நிகழ்வுகள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் நடக்கப் போகின்றது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அதனால் தைரியமாக நீங்கள் இருக்கலாம். அதே நேரத்திலே அதிக மன உளைச்சல், அதிக வேதனைகள், என்ன பட்டாலும் என்ன வேலை செய்தாலும் நல்ல பேர் கிடைக்கவில்லையே, எவ்வளவு ஓடினாலும் தேடினாலும் கிடைக்க வேண்டியவை கிடைக்க மறுக்கிறதே, ஒரு பொருளை விற்று அந்த பொருள் மூலியமாக பணத்தை பெறலாம் என்று நீ நினைத்தாலும் விற்ற பின்னாடியும் பணம் கைக்கு வராமல் அது சிறுக சிறுக வந்து சேரும் பொழுது பிரயோஜனமற்ற வகையில் அந்த பணமும் ஆகி போகிறது என்ற வேதனையில் நீங்கள் இருந்து வந்தவர்கள் என்றால் கண்டிப்பாக இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு கெட்ட காரியங்கள் நடக்காது. உடல் சோர்வு, மனசோர்வு, ஆரோக்கியமின்மை இவை எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக கால்வலி, இரத்த சோகை, முதுகெலும்பு தண்டுவட பிரச்சனை, பாதங்களிலே பிரச்சனை, இப்படி அதிக வலியை தரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இருந்து வந்ததெல்லாம் இப்பொழுது அந்த சனி ராகுவிற்கு குரு பார்வைப்பட்டு உங்கள் எட்டாம் இடம் சுபிட்சம் அடைவதால் நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் மேம்பட போகின்றது. இதுவரை இருந்த வேதனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல நிலையிலே நீங்கள் மாறப்போகின்றீர்கள். அதே நேரத்திலே இந்த குருவினுடைய அனுக்கிரக பார்வை கடகராசிக்கு ஆறாம் இடத்திற்கு விழுவது என்பது புதிய வகையிலே ஏதேனும் நண்பர்களை உங்களுக்கு தேடிக் கொடுக்கும். ஆரோக்கியமான ஒரு நல்ல நண்பர்களை உங்களுக்கு தேடிக் கொடுக்கும். உங்களுக்கு செலவுகளை அதிகம் வைக்காத, அதே நேரத்தில் நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய நண்பர்களை உங்களுக்கு தேடிக் கொடுக்கும். அதனால் இனிமேல் உங்களுக்கு உற்ற துணையாக உன் நட்புகளும் விளங்குவார்கள். இதுவரை இந்த நண்பர்களே உங்களுக்கு தொல்லையாக, துயரமாக, உங்களுக்கு கஷ்டத்தை தரக்கூடியவர்களாக இருந்தார்கள். இனிமேல் அது மாறும். அதே நேரத்திலே உங்களது இல்லற துணை கணவன் அல்லது மனைவி உங்களுக்கு சாதகமல்லாமல் உங்களுக்கு பாதகமாக நடந்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் ஒன்று சொன்னால் அவர்கள் ஒன்று செய்து கொண்டிருப்பார்கள். உங்களுக்கு நேர் எதிராக சிந்தனையை வைத்துக்கொண்டு எதை சொன்னாலும் எதிர் பதில் ஒன்று கொடுத்து உங்களுக்கு மனதிலே கஷ்டத்தை ஏற்படுத்தி வந்திருப்பார்கள். ஆனால் இனிமேல் நீங்கள் சொல்லுகின்றவற்றையெல்லாம் கேட்டு நடக்கக்கூடியவர்களாக மாறப்போகிறார்கள். காரணம், உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவன் சனி.
அவர் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான ஒரு பணபரஸ்தானம், அதுவும் ஒரு கலத்திரஸ்தானம் தான், அங்கே அமர்ந்திருக்கின்றார். இருப்பினும் ஏழு குடையவன் எட்டாம் இடத்தில் வந்து அமர்வது என்பது நல்லதல்ல. அங்கிருந்து குடும்பஸ்தானத்தை பார்ப்பது நல்லதல்ல. அதனால் இனிமேல் அந்த சனி பகவானுக்கு குரு பார்வை விழுவதால் கண்டிப்பாக ஏழாம் இடமும் சுத்தம் பெறுகின்றது. அதனால் நிச்சயமாக உங்களது இல்லற துணை நல்ல ஒரு வழிகாட்டுதலாக மாறுவார்கள். ஒரு ஆரோக்கியமாக ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு நல்ல மனிதர்களாக மாறப்போகின்றார்கள். அதனால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. சுப விரயங்கள் ஆவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறது. வீண் விரயங்கள் தவிர்க்கப்படுகிறது. லாபம் நிறைய இருந்தது. இந்த லாபத்திலே வீண் விரயங்கள் நிறைய காணப்பட்டது. இனிமேல் அது குறையும். லாபம் எப்பொழுதும் போல் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல ஒரு ஆண்டாக உங்களுக்கு நிறைய வரவேண்டிய தொகைகள் வராமல் இருந்தால் இனிமேல் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. நிறைய இடங்களிலே உற்பத்தி செய்த பொருளை முதலாளிகள் கொடுத்துவிட்டு அந்த பணமெல்லாம் நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கின்ற அந்த கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு அந்த தொகைகள் முழுமையாக வசூலாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்பொழுது வந்திருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்கள் கல்வியிலே மிக சிறந்து வழங்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். காரணம், உங்களுக்கு நான்காம் இடத்திற்கு குரு பார்வை விழுகின்றது. நான்காம் இடம் என்பது உங்கள் தாய் மண்ணிற்குரிய இடம், தாய் வீட்டிற்குரிய இடம், உங்கள் தாயாரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம், மாணவர்களுடைய கல்வியை பற்றி சொல்லக்கூடிய இடம், வண்டிகள் வாகனங்கள் வாங்குவதற்கு, சொத்துக்கள் வாங்குவதற்கான ஒரு இடம். அந்த இடத்திற்கு குரு பார்வை விழுகின்றது. அதனால் நிச்சயமாக சொத்துக்கள் வாங்குவதற்கு நீங்கள் வாய்ப்பை பெறுகின்றீர்கள். புதிய வாகனங்கள், பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்கள் கல்விக்காக பிறந்த இடத்தை விட்டு வெளியூர்களுக்கு சென்று படிப்பதற்கான வாய்ப்பும் பெறப்போகின்றீர்கள். அதற்கான பண உதவியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல விவசாயத்துறை சார்ந்த சொந்தங்களுக்கெல்லாம் விவசாயங்கள் செழிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கல்வியிலே மேன்மையடைந்து பெற்றோர்களுக்கு நல்ல உதவியாக செல்வங்கள், கல்வி செல்வத்தை பெற்று மாணவர்கள் இருக்கப் போகின்றார்கள். திருமண வயதை கடந்தும் இருக்கின்ற திருமண தடையை ஏற்படுத்தி தந்த சனி பகவான் இப்பொழுது நல்ல மனிதராக மாறுகின்ற பொழுது திருமண தடை விலகுகின்றது. அதன் மூலியமாக உங்களுக்கு புதிய உறவுகள் திருமணத்தின் மூலம் கிடைக்கப் போகின்றது. பல சொந்த பந்தங்கள், புதிய சொந்த பந்தங்கள் உங்களுக்கு உருவாகப் போகின்றது. வாலிப பிள்ளைகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெற்றோர்களிடத்திலே இருந்து வந்த மனக்கசப்புகள் கொஞ்சம் விலகி இப்பொழுது நல்ல நிலையிலே பெற்றோர்கள் உங்களை ஆதரிக்கப் போகின்றார்கள். குறிப்பாக தந்தை தந்தை சொத்துக்கள் இதன் மூலியமாக உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. தந்தையார் மூலியமாக உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையிலே செலவினங்கள் கொஞ்சம் வரும், கவனம் தேவை. அதே போல தந்தையுடைய சொத்துக்களை நீங்கள் ஏதேனும் ஒரு வகையிலே பெற வேண்டும் என்றால் கொஞ்சம் செலவு செய்து அதை பெற வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு நீங்கள் தள்ளி தள்ளப்பட்டிருக்கின்றீர்கள். தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்குமே இந்த கடகராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை குரு பகவான் வக்ரகதி அடைய இருக்கின்றார். இந்த நேரங்களிலே மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடாமல் கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே உங்களுக்கு சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கின்றார். வந்திருக்கின்ற குருவும் பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்றார். அங்கே வக்கரகதி அடைந்து எட்டாம் இடத்தை பார்த்தால் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதே நேரத்திலே தேவையில்லாத வீண் செலவுகள் வரும். உங்கள் இல்லற துணை, உங்கள் கணவன் அல்லது மனைவி மூலியமாக குடும்பத்திலே சில பிரச்சனை உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி நண்பர்கள் மூலியமாக சில தேவையில்லாத விஷயங்களிலே நீங்கள் தலையிட்டு வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால் கொஞ்சம் நிச்சயம் கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்த குரு பார்வை இருக்கின்றது. ஆறுக்குடையவனே ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வக்கர பலம் பெற்று பார்க்கின்ற பொழுது நல்லது செய்கின்ற கிரகம் கூட தீமை செய்ய ஆரம்பித்துவிடும். அதனால் கொஞ்சம் இந்த நேரத்திலே நீங்கள் எதுவும் பிரச்சனைகளிலோ வம்பு வழக்குகளிலோ சிக்கிக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக ஏதேனும் கெட்ட சவகாசங்கள் மூலியமாக உங்களுக்கு தொல்லைகள் வருவதை நீங்கள் தடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். உங்கள் புத்திசாலித்தனத்தின் மூலியமாகத்தான் இந்த நான் சொன்ன காலகட்டங்களை நீங்கள் கடக்க வேண்டியது இருக்கின்றது. புதிய முயற்சியில் இறங்குபவர்கள் தேவையில்லாத அறிமுகமில்லாத நபர்களை நம்பக்கூடாது. பெண்கள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதனால் அதே போல ஆண்கள் பெண்கள் ஆண்கள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் விஷயத்திலே கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அதனால் இந்த வக்ரம் நிவர்த்தி அடைந்த பின்பு மீண்டும் சுமூகமாக சுபநிலைக்கு திரும்பிவிடும். இந்த குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் கவனமாக இருங்கள். நவம்பர் பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் பதினேழு வரை இது கவனம் தேவை என்பதை உரைத்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.